இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மாட்டுத்தாவணி. அதாவது மதுரை பக்கத்தில் மாட்டுத்தாவணின்னு ஒரு இடம் இருக்குது. மாட்டுத்தாவணின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். ஏன்னா அங்கே ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு கூட இருக்குது. மாட்டுத்தாவணி மாட்டுத்தாவணின்னு கத்துவாங்க. இந்த இப்போ வார்த்தைகளை வந்து தமிழில் இருக்கிறத பார்க்கும்போது மாட்டுத்தாவணின்னா என்ன, மாடுக்கு ஏது தாவணி, தாவணி போடுறாங்களா மாட்டுக்கு யாராவது? அதை பற்றி மாடுன்னா அங்கே உண்மையிலே அது நாலு கால் மாடு தானா, இல்லை அது ஒரு தாவணி போட்டுக்கிட்டு இருக்குதா, அதெல்லாம் அப்படின்றது பலவாறு எப்படி எப்படியோ இருக்கும். ஆனால் இந்த இதுக்கெல்லாம் சரியான விடை சொல்லக்கூடிய அந்த கேப்பபிலிட்டின்றது ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the member நானாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், மாட்டுத்தாவணி அப்படின்றது மதுரையிலே பிறந்து வளர்ந்து எவ்வளோ காலம் இருந்திருப்பீங்க, எல்லாம் இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான சரியான ரீசனை சொல்ல முடியாது. நான் வந்து எல்லாத்தையுமே ஆங்கிலத்திலேருந்து தான் கண்டுபிடிக்கிறேன் இதை. அது அங்கே போனோம்னா இதற்கான விடை கிடைச்சிரும். இப்போ மாட்டுத்தாவணி அப்படின்றதுக்கு விடை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாட்டு அப்படின்னா மாடுன்னா மாடு கிடையாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. மாடு டைரெக்டாக மாடு கிடையாது. ஏன்னா மாட்டு பெண் அப்படின்னுவாங்க. இந்த பிராமின்ஸுங்கெல்லாம் மாட்டு பெண்ணுன்னுவாங்க. யார்? வீட்டுக்கு வந்த மருமகளை. அப்போ மாட்டு பெண்ணுன்னு ஏன்டா வீட்டில் வந்த மருமகளை மாட்டு பெண் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கூட தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அர்த்தம் வந்து ஒருவேளை பிராமின்ஸுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியறது கூட வாய்ப்பு இல்லை. மாட்டு பெண் அப்படின்னா வீட்டு மருமக அப்படின்னு. வீட்டு மருமகள் எதற்காக வர்றாங்கன்றதை இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். இப்போ மாட்டு அப்படின்றது அது ஆக்சுவலாக அதை நம்ம வந்து திருப்பி படிக்கணும். மேட்டு, மேட்டுன்றது கிளாஸ்மேட்டு, ரூம்மேட்டு, ஹவுஸ்மேட்டு, அந்த மேட்டு, இந்த மேட்டு, இன்மேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேட்டுன்றது நெருங்கி இருக்கிறது அப்படின்றது. இது வந்து நம்மளுக்கு வந்து இதுக்கெல்லாம் ஒரு ஒரு காரணம். ஸ்கூலில் ஒன்றா படித்தா ஒரு மேட்டு, ஸ்கூல் மேட்டு, ரூமில் ஒன்றா தங்கி படித்தா ரூம்மேட்டு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இது போல தான் இந்த மேட்டுக்கு இன்னொரு ஒன்று, அதாவது மோர் தென் மீனிங். எப்பயுமே ஆங்கிலத்தில் தான் ஒன்றுக்கு 10 மீனிங் இருக்கும்ல. இப்போ பாருங்கள், இன்னொரு மீனிங் நான் சொல்கிறேன். மேட்டுன்றது அதாவது animals or birds come together for breeding. அதாவது ஒரு பறவைகளோ இல்லைன்னா ஒரு கால்நடைகளோ அங்கே வந்து எடுத்து வந்து ஒரு இடத்துல கூடுது. அந்த கூடுற இடம் எதுக்குடான்னா தன்னுடைய இனத்தை பெருக்கிறதுக்கு, ப்ரீடிங் பண்ணுறதுக்கு அப்படின்றது. சுருங்க சொன்னோம்னா அந்த மாட்டுக்கு வந்து அதாவது செனை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்ற இடம் தான் மாட்டு அப்படின்றதுக்கு அர்த்தம். அதனால் இப்போ நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது அனிமல்ஸ் ஆர் பேர்டு, பேர்டு விட்டுறலாம், ஏன்னா இந்த இடத்துல அனிமல்ஸ் தான் வருது. அது வந்து கம் டு கேதர் ஃபார் ப்ரீடிங் அப்படின்றது தான் அதனுடைய மீனிங். அந்த MATE அப்படின்றத நீங்கள் ஈன்ற எழுத்தை ஒன்று ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வவல்ஸில் 5 எழுத்து இருக்கும்.
அந்த AIOUE அதில் ஒரு யூ எழுத்து போட்டிங்கன்னா மாட்டுன்னு வரும். அப்போ மாட்டு அப்படின்றது மாட்டு பெண் அப்படின்னு சொல்லி ஒரு பிராமின்ஸ் தன்னுடைய மருமகளை சொல்கிறாங்கன்னா, அந்த பெண் வந்து இவங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ணக்கூட இங்கே வந்திருக்காங்க அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். அதனால் மாட்டு பெண் அப்படின்னாவோ மாட்டு தாவணினாவோ இது நீங்கள் வந்து அதற்கான அர்த்தத்தை வந்து சாதாரணமாக மாடு கட்டி கிடக்கு, மாடு கட்டி போடுற இடம் அப்படின்றது நினைக்கக்கூடாது. ஏன்னா அது மாடுன்னா இங்கே பெண்ணு கூட அந்த வேலைக்காக தான் வர்றாங்க. நம்மளுடைய வம்சத்தை பெருக்க தான் ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு வந்து நம்ம மருமகளாக ஏற்றுக்கிறோம் அப்படின்றது ஐதீகம். அதனால் மாட்டு அப்படின்றது அது மேட்டு. மேட்டுன்ற வார்த்தையில் ஈயை ரிமூவ் பண்ணிவிட்டு யூ போட்டிங்கன்னா மாட்டுன்னு வரும். மாட்டுன்றது அதாவது ப்ரீடிங் ஃபார், அதாவது கம் டு கேதர் ஃபார் ப்ரீடிங் அப்படின்றது அதனுடைய இது. செக்ஸுவல் பார்ட்னர் அப்படின்னு சொல்லலாம். செக்ஸுவல் பார்ட்னர் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அதனுடைய மீனிங்கு. அதனால் மாட்டு அப்படின்ற வார்த்தைக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ தாவணி அப்படின்றத சொல்கிறேன். தாவணின்னா ஒன்றும் கிடையாது, அது ஒரு பப்ளிக் பிளேஸு. ஆங்கிலத்தில் வந்து டேவரன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. டேவரன்ன்றது அதில் ஆர் சைலண்ட் ஆகிட்டு கடைசியில் இந்த 5 எழுத்தில் ஒரு எழுத்து ஐ போட்டிங்கன்னா தாவணின்னு வரும். தாவணி அப்படின்னா அது பப்ளிக் பிளேஸ் அப்படின்றது அர்த்தம். அதனால தான் அதை தாவணி அப்படின்னு சொல்கிறது, மாட்டு தாவணி அப்படின்னு. அதனால் பப்ளிக் பிளேஸுன்னா அந்த ஏரியாவில் இந்த மாடுங்களுக்கு செனை பிடிக்கிறதுக்கு அங்கே வந்து ஒரு வேலை நடக்குது அப்படின்றது தான் அர்த்தம். அதனால தான் அது மாட்டு தாவணி. தாவணின்றது டேவரன்ன்ற வார்த்தையில் ஐ போட்டிங்கன்னா தாவணி ஆகிடும். மாட்டுன்றது மேட்டுன்ற இடத்துல யூ போட்டிங்கன்னா அந்த ஒரு எழுத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு மாட்டுன்னு ஆகிடும். மாட்டுன்றது நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்து ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வர்றது எதுக்கு? நம்ம பையனுக்கு ஒரு செக்ஸுவல் பார்ட்னருக்கு, அதாவது ப்ரீடிங், நம்மளுடைய வம்சத்தை விருத்தி பண்ணுறதுக்கு. அதுபோல தான் இங்கேயும் வந்து மாட்டுன்றது அந்த இடத்துல வந்து மாடுங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து ஒரு ஆண் மாடை இனப்பெருக்கம் செய்வதற்கு அங்கே இணைய வைக்கிறது இது அந்த இடம். அதனால தான் அது மாட்டுத்தாவணின்னு பேர்.